வலுசக்தி அமைச்சின் விவாதத்தில் கலந்து கொள்வதெடுத்து பெருமீற்றி அடைகிறேன் சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் விவாதத்தில் கலந்து கொள்வதற்கு பெருமீச்சி அடைகின்றேன் எம்மை பொறுத்தவரைக்கும் தெரியும் வடமாகாணத்தில் இதுவரை காலமும் யாரும் எவரும் கண்டு காணவில்லை மின்சக்தி தொடர்பாகவும் எரிசக்தி அமைச்சின் தொடர்பான விதிகள் தொடர்பாகவும் ஆனால் நாங்கள் வந்து வடமாகாணத்தில் முதல் முதலியாக Này ừ. nay ừ. தாங்கி நிலையத்தை ஒன்றை அமைத்திருக்கின்றோம் காங்கேசந்துறையில் இதற்கு முதல் அன்ரபுரம் போன்ற பிரதேசங்களுக்கு சென்றுதான் எரிபொருள்களை நிரப்பி வந்து எரிபொருள் நிலவிற்கு வழங்கப்பட்டது ஆனால் நாங்கள் முதல் முறையாக காங்கிரஸ் காங்கேசந்துரை பிரதேசத்தில் நிறுவி அங்கிருந்து விநியோகத்தை வடமாகாணத்துக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம் அதே நேரம் அதற்கான எரிபொருள் எரிபொருள்களை வாகனங்களில் கூடாகத்தான் இதுவரை காலமும் வழங்கி வருகின்றோம் ஆனால் அதற்கான மாற்று ஏற்பாடாகவும் புகையிரத நிலையத்துக்கூடாகவும் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நாங்கள் நாங்கள் எரிபொருள் பாதையை அமைப்பதற்கு கூட நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம் அதே நேரம் எங்களுக்கு தெரியும் வடமாகாணத்தில் அதிகளவான தீவுகள் இருக்கிறது தீவுகளை எடுத்துக்கொண்டால் உண்மையாகவே அத்தியாவசியமான மின்சாரம் என்பது அத்தியாவசியமானது இதுவரை காலமும் ஜென்ரேட்டர் தேர்மல் ஊடாகத்தான் மின்சாரத்தை வழங்கி வருகின்றார்கள் அதற்கு கூட அந்த எரிபொருட்களை கொண்டு செல்வதற்கு கூட பலர் இடர்பாடுகளை ஏற்படுத்திட்டு வந்திருந்தது ஆனால் இன்று நாங்கள் நெடுந்தீவு அனலதீவு நைனாதீவு போன்ற பிரதேசங்களில் விண்மில்களையும் அதே நேரம் சூரிய மின் கலங்களையும் நாங்கள் நிறுவி அதன் அந்த பிரதேசத்திற்கு வினைத்திரனாகன மின்சாரங்களை வழங்குவதற்குங்கிற அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது அதேபோல் நாங்கள் உங்களுக்கு தெரியும் நெடுந்தீவு தீவுப் பகுதிகளில் எந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களும் கூட எந்த அரசாங்கங்களும் நிறுவவில்லை ஆனால் எங்களது அரசாங்கம் மூர் ஆண்டுக்குள் நாங்கள் நெடுந்தீவில் அங்கே ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு ஜார் கூட நினைத்திருக்கிறார்கள் ஜாரும் கேட்கவில்லை அங்கத்திய பிரதேச பிரதேசவால் மக்கள் கூட எங்களுக்கு எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அமைக்கும்படி கேட்கவில்லை ஏனென்றால் நாங்கள் கூறுகிறோம் அவர்கள் நினைத்திருந்தார்கள் அங்கே எரிபொருள் நிரப்பிலையும் பெற வரண்ட ஆனால் நாங்கள் எமது அரசாங்கமானது எரிபொருள் நிரப்பு நிலையத்தை நெடுந்தீவில் நிறுவி அந்த நிரப்பு நிலையங்களை கூட நாங்கள் தனியாருக்கு வழங்கவில்லை ஆனால் நாங்கள் போது என்னிடம் கூட ஒரு தனியார் வந்து கடத்தொழில் மீன்பிடி சம்பந்தமான தொழிலை செய்பவர் தாங்கள் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை அடிக்கின்றோம் செய்கின்றோம் எங்களுக்கு அனுமதியை தருங்கள் என்று ஆனால் எமது அரசாங்கமானது அங்கே இருக்கும் கோப்பரேட்டிவ் நிறுவனத்திற்கு அந்த எரிபொருள் நிலப்பதியத்தை கொடுத்துருக்கின்றது எரிபொருள் எரிபொருள் அமைச்சால் புனரமைத்து அந்த எரிபொருள் வழங்கி இருக்கிறது கோபுரட்டிக்கு அந்த வகையில் முன்னே காலங்களில் இந்த எரிபொருள் நிலப்பு நிலையங்களை வியாபாரமாக அமைச்சர்கள் பாராளுமன்ற உட்பட பயன்படுத்திய வரலாறு தான் இருக்கிறது எங்களது அமைச்சு அந்த அமைச்சின் நிதியை பயன்படுத்தி அடித்து அந்த பிரதேசவால் கஷ்டப்பட்ட பிரதேசவால் மக்கள் கோபுரட்டி நிறுவனம் முன்னேறுவதற்கு அந்த வழங்கி இருக்கிறது என்பது அது பெருமுயற்சியுடன் நான் கூறுக்கொள்ள விரும்புகிறேன் அதே நேரம் பலர் கூறுகிறார்கள் மன்னாரில் மன்னாரை பொறுத்தவரைக்கும் காற்றாலை வேண்டாம் என்று பெரிய போராட்டம் நடந்திருந்தது அந்த அந்த போராட்டத்தில் கூட எங்கள் ஜனாதிபதி அவர்கள் இரண்டு தரம் அந்த போராட்ட உறுப்பினர்களை கூப்பிட்டு இரண்டாம் தரமும் ஆணித்தரமாக கூறிவிட்டார் எங்களுக்கு தெரியும் முன்னே காலத்தில் எடுக்கப்பட்ட கருத்திட்டங்களை செயற்படுத்த வேண்டிய கடப்பாடு இருக்கிறது அந்த வகையில் இப்போது அனுமதி அளிக்கப்பட்ட செயற்திட்டங்கள் மற்றும் இனிமேலும் அவ்வாறான மின் காற்றாலைகள் நிறுவுவதற்கு ஏனென்றால் அது சிறிய ஒரு தீவென்ற வகையால் நாங்கள் நிறுவுவதற்கு தடை விதித்திருக்கிறோம் அரசாங்கத்தால் ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் வட மாகாணத்தை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு தெரியும் பூனேரி பிரதேசம் என்பது பூனேரி மன்னாரிலிருந்து மன்னார் வீதியால் வரும்போது பூன அது மக்கள் மக்கள் தொகை இல்லாத இடங்கள் அந்த பிரதேசங்களை இனங்கண்டு அந்த பிரதேசங்களில் இவ்வாறான செய செய்யும்போது செய்யும் போது மக்கள் எதிர்ப்பில்லாமல் அதிக அளவான மக்களுக்கு வினைத்திறனாகவும் அந்த வாழ் மக்களுக்கு பயனை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாகும் என்று அந்த செயலை ஆரம்பிக்க தீர்மானித்திருக்கிறோம் அதே நேரம் உங்களுக்கு தெரியும் மீன்பிடி மீன்பிடிக்கு கூட சக்தியினூடாக மீன்பிடி இயந்திரங்களை உருவாக்குவதற்கான ஆய்வுகள் கூட நடைபெற்று வருகிறது இதுவரை காலமும் எரிசக்தி கூடாகத்தான் மீன்பிடியை பயன்படுத்தி வருகிறார்கள் எதிர் எதிர்வரும் காலத்தில் ஆய்வின் மூடாக வெற்றி அழைக்குமாக இருந்தால் கடல் தொழிற்கு செல்பவர்கள் கூட எரிச மின்சக்தியின் ஊடாக கடல் தொழிலை செய்யக்கூடிய வினைத்திறனாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையங்கள் இருக்கிறது எங்களுக்கு தெரியும் இப்போது அதிகளவான இலங்கைக்குள் எலக்ட்ரிக்கல் கார்கள் வருகின்றன எக்டிக்கல் கார்களை சார்ஜ் செய்ததற்கு போட்டுகள் குறைவாக இருக்கிற சார்ஜிங் போட்டுகள் அதனால் அந்த சேர்த்திட்டத்தையும் கூட நாங்கள் இந்த அரசாங்கம் வந்தவுடனேயே பத்து பத்தை நிறுவுவதற்கு இன்று ஏழு நிறுவி இருக்கின்றோம் மேலதிகமாக மூன்று அதன் ஊடாக வெற்றி அளித்திருக்கின்றது அதனால் அனைத்து பிரதேசங்களையும் இந்த எரிபொருள் நிலப்பு நிலையங்களுடன் மின்சாரத்தை சார்ஜ் செய்யக்கூடிய உபகரணங்களை பொறுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் அந்த வகையில் எவது வடமாகாண அபிவிருத்தியானது எமது அரசாங்கம் ஒவ்வொன்ற அவதானித்து அவதானித்து முன்னோக்கி நகர்கின்றோம் இந்த ஒரு வருடத்திலேயே செய்ய முடியாத வேலைகளை செய்திருக்கிறோம் ஏனென்றால் நெடுந்தீவில் எரிபொருள் நிரப்பிலையும் யாரும் நிறுவன நினைத்திருக்க முடியவில்லை இங்கே இருப்பவர்கள் ஒரு சிலர் பலர் கூறுகிறார்கள் எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரிசைன் பண்ணிவிட்டு போகும்படி உங்களுக்கு தெரியும் இங்கே பாராளுமன்றத்தில் இருந்தவர் கூட கோட் சூட்டை நீந்து கொண்டு ஜாழ்ப்பாணத்தில் வேட்டியுடன் பலம் பெறுபவர் இன்று பாராளுமன்றத்துக்கு கூட வேற துப்பில்லாதவர்கள் தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சியை அளிப்பதற்கான மூல காரணமாக இருந்தவர்கள் வெளியிலிருந்து கூறுகிறார்கள் இங்கே இருக்க அமைச்சர்கள் அதே நேரம் பார்லமெண்ட் வெளியேற வேண்டும் என்று அவரிடம் நான் ஒன்றை கூறுகிறேன் அவருக்கு முதுகெலும்பிருக்குமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் சென்று உங்களது பிள்ளைகள் இங்கே இருக்கிறார்கள் உங்களது பிற உங்களது பிள்ளைகள் யாரை திருமணம் செய்திருக்கிறார்கள் என்று கூட துணித்தலாக கூற முடியாதவர்தான் அங்கே இருப்பவர் வெளியில் இருப்பவர் அதே நேரம் நான் ஒன்றை கூறுகொள்கிறேன் இங்கே கமராக்கு முன்னால் வீரவசனம் பேசுகின்றவர் கமராக்கு முன்னால் கண்டால் வீரவசனம் பேசுவார் ஆனால் இங்கே தமிழர்களை கொன்று அழித்தவர்களுடன் கமராக்கு பின்னால் நின்று கூட்டாக கைகோத்து கொண்டு நிற்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள் அதை நான் கூறுகிறேன் எங்களை பார்த்து கூறுகிறார் அவர் எங்களை பதவி விழ வேண்டும் என்று அவருக்கு கூட அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லை பரீட்சையில் எழுத தெரியாமல் பாஸ் பண்ணாதவர் தான் இங்கே வந்து பல வெட்டி வீத்துக்களை பார்லமெண்ட் கமராவுக்கு மட்டும்தான் வெட்டி வீத்துக்களை வீத்துக்கிறாரே ஒழிய மக்களுக்கான இல்லை நாங்கள் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்து கொண்டு እንடுவோம் இந்த கதையால் மாநில மாவட்டம் முன்னுرا என்று நான் கூறிக்கொள்கிறேன் அதற்கு முதல்ல இவர் இவருக்கொன்றை கூற தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி அந்த கூட நிறுவ தெரியாதவர் அவருக்கு ஜாரண்ட் தெரியாது பக்கத்தை அயல் விடுவோண்டு அவருக்கு கூட தெரியாது அப்படிப்பட்டவர் தான் இன்று பல விவாதங்களை முன்னெடுக்கின்றார் அவருக்கு கொண்டே கூறுகிறேன் தமிழரின் கலாச்சாரமானது ஒருத்தனுக்கு ஒருத்தி உங்களுக்கு ஜாரண்ட் கூட தெரியாது அன்று வந்து இங்கே நான் அங்கே மலையோ மக்கள் இங்கே இங்கே இன்று ஜாருடன் இருக்கின்றார் என்று கூட தெரியாதவர் தான் அவர் உளம்புகிறார் இந்த இனவாதத்தின் வலை ஏற்பட்ட போது இங்கே இருக்கும் தமிழ் கட்சிகளும் சிங்கள கட்சிகளும் சந்தோஷமாக இருந்ததை நான் அவதானித்திருந்தேன் ஏனென்றால் அவர்களுக்கு அந்த இனவாதத்தில் தான் தூங்கி பழக்கம் இனவாதத்தின் கூட தான் வாக்குகளை பெற்று பழக்கம் நாங்கள் இணக்கியத்தை ஏற்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கும் போது இவ்வாறான செயற்பாடுகளை செய்து திரும்பவும் நாட்டு மக்களை அழிக்காது என்று கூறுகிறோம் ஏனென்றால் உங்களது பிள்ளைகள் பாதிக்கப்பட மாட்டார் இனவாதத்தில் ஏனென்றால் நீங்களது பிள்ளைகள் எல்லாம் தென்பகுதியில் ஆங்கில ஸ்கூலில் படிக்கிறார் அவர் ஒழுங்காக அவரது பிள்ளையை கூட தமிழில் கற்பிக்க தெரியாதவர் தான் இங்கே இருந்து கூறுகிறார் முக புத்தகத்தில் ஒழுங்காக தமிழில் கூட வசனத்தை எழுதத் தெரியாமல் நாங்கள் சிங்களத்தில் கதைக்கும் போது ஒரு சில மம நம என்று விட்டோம் அதை பெருசாக தூக்கி கதைப்பதுதான் இவரோட பழக்கம் நாங்கள் அவரிடம் ஒன்றை கூறுகிறோம் தமிழில் கூட உங்களது முக புத்தகத்தில் ஒழுங்காக எழுத தெரியாதவர்கள் நீங்கள் தமிழர்களா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம் ஒருவேளை சிங்களவர்களா மாறிவிட்டார்கள் மாறினாலும் பிரச்சனை இல்லை மாறத்தான் வேணும் கொழும்பில் தான் இருக்கிறார் அவர் திருமணம் செய்ததை அப்படி யாரை திருமணம் செய்திருக்கிறேன் என்று கூட கூற முடியாதவர்கள் தான் தமிழர்களின் கலாச்சாரத்தை தமிழர்களின் கலாச்சாரத்தை மேலே உயர்த்தப் போறார்களா கேட்கிறேன் அவரிடமே ஆனால் இன்று அவர் பெரிய பீத்தாண்டிகள் mairie இந்த கமலவாசனங்கடை தமிழர்களை கொலை செய்த வரலாறு தான் இருக்கிறது அவர்கள் ஒருமித்து தமிழ் சிங்கள முஸ்லிம் அனைவரும் ஒருமித்த நாட்டை கட்டி கொண்டு வரும் அதுக்கு ஆதரவை தருங்கள் என்று கூறிக்கொண்டு கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்

தம்பி இளங்குமரன் இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக எத்தனை நிமிஷம் காய்ச்சினவர் நீங்கள் எப்போ நிப்பாட்டி நீங்கள் நீங்கள் காதல டிரான்ஸ்லேஷன் கேட்டு கொண்டு தான் இருந்த நீங்கள் சப்ஜெக்ட் சம்பந்தமாக இன்றைக்கு மின்சார இது சம்பந்தமாக சப்ஜெக்ட் போய் கொண்டு இருக்கு நீங்கள் கதை கேட்டுறீங்களா நிப்பாட்டி நீங்களா நேற்று என்ன நிப்பாட்டி நீங்கள் நாலு நிமிஷம் நேற்று நாலு நிமிஷம் நீங்கள் என்ன நிப்பாட்டி நீங்கள் ஆனால் இன்றைக்கு வேறு நிப்பாட்டே இல்லை இது இந்த இந்த மூலாசனத்துக்கு வந்து அவமரியாது முதல்ல தயவுசெய்து இருக்க வேண்டாம் தயவுசெய்து அங்கால போய் இருங்க உங்களுக்கு வெக்கம் வெக்கம் மானம் ரோசம் இருந்தால் தயவு செய்து அந்த கதிரையில் இருக்க வேண்டாம் நேற்று இதே மாதிரி தான் நான் சம்பந்தம் இல்லாமல் கதைக்கிறேன்னு சொல்லி இந்த நாலு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் குழம்பு நீங்கள் உங்களோட கட்சிக்கு ஒரு நியாயம் என்னுடைய கட்சிக்கு ஒரு நியாயமா பதில சொல்லுங்க தயவு செய்து நான் தமிழ் தான் நான் தமிழர் நெஞ்சில் அடி சொல்றேன் நான் தமிழர் எனக்கு இனவாதம் இல்லை நான் சிங்கள மக்களை காதலிக்கிறேன் ஆனால் நான் தமிழர் எனக்கு பதில சொல்ல முடியுங்க பதில சொல்லுங்க நீங்க பதில சொல்லுங்க ஓ ాాాా గ మ త మ ప మ ప సామా గ గర ప్ ගෞරබ සලමිතා අිරි අවර කළේ. හදාවදේ තලමයිො පොන් පොන්ට කේලට පයින්් කිලීම හො පොයින් පොයින්ට මේ මේ රත්තර රත්තරන් කිට රත්තරන් කිරිමොන මේ මෝඩේ කතා කරන්නේ හරිද පොයින්ටරක් නෑන මන්තිතුමා පොයි්ගන්න පවදීලක ප අඩි පස කෙලිට. சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த தான் சோ அப்படி வீடு வாங்குறது விக்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் ஒர்க் யுவர் பியூச்சர் அவர் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வா செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவ விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி